வெட்டி போடுறமா இது பண்ணிட்டாங்க. என் மகனோட கடைசியா இருக்கணும். இவங்களை என்கவுண்டர்ல போடணும். இப்படி இருக்கேன் வைக்கிறேன் கேத்தா தெரியுறேன்னு சொல்லி என் மகனை வெட்டினது. என் மகனை என்ன புல்லட்டில் வரேன் போறேன் வெட்டுறான் அப்படின்னு சொல்லி வெட்டியிருக்காங்க 3 பேர்.
தாழ்.
மகன் செகண்ட் இயர், எங்கள் அண்ணன் மகன். எங்கள் அண்ணன் இறந்த பிறகு நான் கல்யாணம் பண்ணி சின்ன சின்ன பையனாக இருக்கும் நான் கல்யாணம் பண்ணி எங்கள் அண்ணியை என் ஒய்ஃபோடைய அக்காதே என் மகனை வெட்டி போடுறமா இது பண்ணிட்டாங்க. புல்லட்டில் ஓடுறதுனால வர்றதுனால சாதி வெறி தாக்குதல். ஏற்கனவே சந்தனகருப்பு எஸ்ஐன்றவர்கிட்ட போய் எங்கள் அண்ணனை உடைச்சிட்டான்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் அவரை கிட்ட போய் ரிப்போர்ட் கொடுத்தேன். ரிப்போர்ட் கொடுத்து அவங்கள்ட்டே வந்து அவர் சொல்லிட்டாரு, உடனே தடவை ரிப்போர்ட் கொடுத்துருக்கான்னு. அதுக்கு பின்னாடி என்னை வழிமறிச்சு அடிக்க வந்தாங்க. அது வந்து கிராமத்தில் வச்சு நான் யார்ட்டையும் பேசலை, சரின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு என் மகன் செகண்ட் இயர் காலேஜ் ஆர்டிஎம் காலேஜில் படிக்கிறேன். அவனுக்கு செகண்ட் ஷிஃப்ட் 2 மணிக்கு போயிட்டு 4 மணி 6 மணிக்கு வருவேன். வரையில கடைக்கு போயிருக்கேன். கடை இந்த அங்கே இருக்கு. அந்த கடைக்கிட்ட போகையில் என் மகன் என்ன புல்லட்டில் வரேன் போகிறேன் வெட்டுறான் அப்படின்னு சொல்லி வெட்டியிருக்காங்க 3 பேர். வெட்டவன் அவன் கார்த்தி, அவன் பேர் அசித்துன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல எனக்கு, சின்ன பையன் பேரெல்லாம் தெரியாது. இன்னொருத்தன் அவன் பேரும் தெரியாது. இவங்க இதை வந்து என் மகனை 3 பேரையும் வழி மறிச்சு ஓடி அந்த இங்கே இது பண்ணையில் நான் ஆஸ்பத்திரிக்கு எனக்கு போன் வந்து நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போயிட்டேன். நான் அந்த வீட்டில் இருக்கேன், சின்ன பெரிய வீட்டுக்காரம்மனோட அந்த வீட்டில் இருக்கேன். இங்கே வந்து நான் கூட்டி போகையில் என் மகன் தான் ரத்தத்தை பார்த்துருக்கீங்க. பார்த்து நான் கூட்டி போயிட்டு ஸ்டேஷனில் இருக்கேன். ஸ்டேஷனில் நான் இருக்கிறேன், எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, உன் வீட்டெல்லாம் அந்த அடிச்சு நொறுக்குறாங்கன்னு. நீ நாங்கள் வாழவே முடியாது, இவங்க கஞ்சா பாட்டு கஞ்சாவை குடிச்சிட்டு இவங்க இப்படி பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இதே வாழக்கூடாது, இப்படி வீடு கட்டக்கூடாது இப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் மகனோட கடைசியாக இருக்கணும். இவங்களை என்கவுண்டரில் போடணும். இவன் ஏற்கனவே கொலை பண்ண கொம்பு கறந்த இல்லை 6 மாதத்துக்கு முன்னுக்க அந்த வினோத்துன்றவன் என்னத்தான் கார்த்தியான் தெரியல, அவன் ஏற்கனவே கொண்ட என் வீடு பக்கத்து வீட்டுல இருக்கேன். அவன் இவனும் இந்த என் வீட்டுக்கு இந்த புது வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல தான் இருக்கேன். இவன் மாறுது, இவன் ஏற்கனவே இந்த இதில் வேளாங்குளத்தில் கொலை பண்ணவன்.
அப்பப்போ கஞ்சா போட்டு வந்து.
ஆமாம், கஞ்சாதே வித்துக்கிட்டு கஞ்சா போடுறாங்க, நாடக மேடையில இருந்து உட்காடுறாங்க, வீடு கட்டிருக்கேன் வச்சிருக்கேன்னு சொல்லி. இந்த சாதி வெறி தான் எங்களுக்கு அவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. இது சாதி வெறி இது நடத்துனது என்ன, புல்லட்டு வச்சிருக்கேன், பல்சர் வச்சிருக்கேன், புல்லட் ஓட்டுனதுனால தான், புல்லட்டுக்காகத்தான் புல்லட்டு ஓட்டுன்னு வாங்கிட்டு வந்த மக்கான கண்ணாடி உடைச்சேன்.
புல்லட் ஓட்டுனாக்கா கையை வெட்டிட்டாங்களா?
என்னோட 4 பைக் இருக்கு, இப்போ புல்லட் இருக்கு. ஒன்றுக்கும் போகாமல் வைக்காம இங்கே கூலி வேலை பார்த்துக்கிட்டு கூலி வேலை பார்த்து சம்சாரி, நான் சம்சாரியா விவசாயியா இப்படி இருக்கேன் வைக்கிறேன் கேத்தா தெரியுறேன்னு சொல்லி என் மகனை வெட்டினது.
என்ன பண்ணணும் அரசு?
அரசு நடவடிக்கை எடுக்கணும், தக்க நடவடிக்கை எடுக்கணும். இது நடக்கலைன்னா இது பெரிய இதில் போய் வெடிக்கும். பெரிய இது எந்த பொண்ணு வருஷம் இந்த எங்கள் சாதியும் கிடையாது, யாரையுமே இப்போ ஒரு வழி வச்சு வண்டி உடச்சிருக்காங்க. அடுத்து இன்னொரு அவங்க கம்யூனிட்டிக்கு அவங்க பக்கத்து வீட்டுக்கார போய்.